அவர்களுடைய தலைமையில் எங்களுடைய மூன்றாம் குழல் துப்பாக்கியாக எப்போதும் எங்களோடு இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் வேலு மெட்டில்டா அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பகுதி துணை செயலாளர் சகோதரர் KP Surender அவர்களே, திமுக துணை செயலாளர் சகோதரர் MA Daniel அவர்களே, வட்ட துணை சகோதரர் பழனிவேல் அவர்களே, பகுதி சகோதரர் மதியழகன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பகுதி அமைப்பாளர் வழக்கறிஞர் சகோதரர் முரளிதரன் அவர்களே, துணை அமைப்பாளர் பிரவீன்குமார் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அண்ணன் திவாகர் அவர்களே, அமைப்பாளர் அண்ணன் முருகன் அவர்களே, காங்கிரஸ் கட்சி தலைவர் சகோதரர் ரஞ்சித் குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சகோதரர் பாத்தீஸ்வரன் அவர்களே, காங்கிரசின் கர்ணா பாண்டியன் அவர்களே, கழகத்தின் தோழர்கள் மதன்குமார் அவர்களே, இன்றைக்கு கூடிய சொற்பொழிவாளர் அதிரடி அன்பழகன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்களே, ஆங்காங்கே நிற்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பான வணக்கம். சகோதரர்களே, தோழர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி கொண்ட அனைத்து மனிதர்களும் மகிழ்ச்சியான நாள் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய தலைவராக தந்தை பெரியார் 147வது கழகத்தின் மாவட்ட தலைவர் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்கள் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் அனைவரும் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு உணவு வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிகள் பார்த்துட்டீங்க, இருக்கக்கூடிய மக்கள் உணவு அப்படின்ற எல்லா கட்சியுமே அவரவர் தலைவருடைய பிறந்த நாளைக்கோ அல்லது நினைவு நாளைக்கோ ஒரு செய்திதான். ஆனா அதை தாண்டி இது கொள்கை தந்தை பெரியாருடைய சிந்தனைகள் ஏதாவது ரெண்டு சிந்தனைகளாவது மக்கள்கிட்ட போய் சேரணும் என்று கேட்கக்கூடியவர்கள் இதை புரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே இதை ஒரு நிகழ்ச்சியாக காலையில் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்கள் உணவு வழங்குறோம், நீங்க வந்து ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றப்ப நான் உண்மையாகவே அப்படி உணவு வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இதுக்கு எதுக்கு இவர் இவ்வளவு நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்காருன்னு யோசிச்சேன். அதற்கு பிறகுதான் புரிந்தது, நோக்கம் என்பது ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்று தந்தை பெரியாருடைய கொள்கை தான் மக்களை உயர்த்துவதற்கான உலக கொள்கையாக இன்றைக்கு உயர்கிறது அப்படின்றத சொல்லக்கூடிய கோவில் திருவிழாக்களும் சரி அல்லது இன்றைக்கு பண்டிகைகளும் சரி நிறைய வந்திருக்கு. ஒரு பக்கம் பெரியார்னு சொல்றீங்க, ஆனா இதெல்லாம் அப்படின்ற கேள்வி நீங்கள் எல்லாருமே கடவுள் நம்பிக்கையாளராக தான் இருப்பீங்க. ஏன் நாங்க எங்கள்ல யாராவது ஒருத்தர் திராவிடர்களை தாண்டி கட்சிகளில் இருக்கக்கூடியவங்க எது சிறப்புன்னு கேட்டா, திருப்பத்தூரில் பெரியாருடைய சிலையை 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சேதப்பட்டுச்சு. சட்டைக்காரர்கள் போறதுக்கு முன்னாடியே கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, நெத்தி நிறைய திருநூறு, குங்குமம், சந்தனம், சன் செய்தியில போய் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, எதுக்குங்க நீங்க வந்து அந்த எலி சொல்றாரு, இன்னைக்கு என் பிள்ளை இந்திய படித்த இருக்கானா அதுக்கு இந்த ஐயா தான் காரணம், அவர் சிலையை அப்படின்னு சொன்னாரு. இதுதான் தமிழ்நாடு. இங்க இருக்கக்கூடிய பெண்கள், இளைஞர்கள் இன்றைக்கு எப்படியாவது சுயமரியாதை உணர்ச்சி வேணும்னு சொன்னா பெரியாரை படி. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த குறிப்பா சொல்லணும்னா ஜாதி இடங்கள் ஆணவ படுகொலைகள் என்ற பேர்ல பெத்த பிள்ளைய கொல்லக்கூடிய அளவுக்கு மனித மலத்தை விட கீழாக மாறிக்கிட்டு இருக்கு. நேரத்தில் இத்தனை வருடத்தை விட இந்த தந்தை பெரியார் படுறாரு. ஜாதி என்ற கொடூரத்தை, அசிங்கத்தை, கேவலத்தை தூக்கி எறிவதற்கு தமிழ் சமூகம் தயாராக வேண்டும் அப்படின்னு சொன்னா கையில் ஏந்த வேண்டிய தலைவராக பெரியார் தான். ஏன்னா இந்திய வரலாற்றில் 2 தலைவர்கள் மட்டும் அப்படின்றது நடக்கணும்னா கடவுளை ஒழிக்க வேண்டும் சொன்னவர்கள், ஜாதியை பார்ப்பனியத்த வேண்டும் சொன்னவங்க, மனித வாழ்வில் ஜாதி என்பது அடியோக்கப்பட வேண்டும் என்று உணர்த்திய 2 தலைவர்கள், ஒன்று அறிவுலக பேரா தந்தை பெரியார், மற்றொருவர் பாபா சாஹிப் அம்பேத்கர். இந்த இரண்டையும் இன்றைக்கு உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஜாதி கட்சி கூட இருக்கலாம், இந்த கூட இருக்கலாம், நான் எத்தனை கோவில் கும்பாபிஷேகம் நடத்திருக்கேன்னு பாருங்கன்னு காட்டலாம். அவங்க அவங்களுக்கு குறிப்பா தாண்டிட்டா அவங்களுக்கு அட்ரஸ் இருக்காது. பெரிய ஆளாக தங்களை நினைக்கக்கூடியவங்களுக்கு தமிழ்நாட்டை மனிதத்தை பேசியதால் தான் இன்றைக்கு பாஸ்போர்ட் வரை தந்தை பெரியார் முழுவதும் உயர்ந்திருக்கிறார்னா அதற்கு காரணம் இந்த தலைவர்கள் பேசிய மனிதத்துவம், சமூக நீதி என்ற இந்த உயரிய தான். அந்த கொள்கைக்காக தான் திராவிட மாடல் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்திருக்கிறார். சமூக நீதி நாளினுடைய உறுதிமொழியின் தொடக்கமே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் அந்த சமூக நீதி நாளினுடைய மொழியின் தொடக்கமாக இருக்கிறது. இன்று காலை எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் 93 வயதில் இந்த உறுதிமொழியை கூற நாங்கள் பெரியார் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசினுடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க நீ பார்ப்பனர் இருக்கலாம், ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், அரசு அதிகாரின்னு உத்தியோகத்துக்கு வந்துட்டா அந்த பெரியார் என்ற சொல்லை செப்டம்பர் 17 உச்சரித்துதான் ஆக வேண்டும் என்ற நிலையை தமிழ்நாடு இன்றைக்கு பெற்றிருக்கிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, பேல்வி எல்லாவற்றுக்கும் மாநிலமாக இந்தியாவில் தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் பெரியார் என்ற தலைவர். அந்த தலைவருடைய சமத்துவத்தை விரும்பக்கூடிய, மனிதத்தை பேசக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லோருக்குமானவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லாருக்கும்
பிறப்புக்கும் எல்லா
என்ற அன்பு நெறியையும்
என்ற அன்பு நெறியையும்
யாதும் ஊரே யாவரும் கேளீர்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற
என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக
எனது வாழ்வியல்
கடைபிடிப்பேன்.
கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை
சுயமரியாதை கூர்மை பார்வையும்
கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம், ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான்
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது
சமூக நீதி எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதி.
எனது பயணம்
நன்றி.